இந்திய வாக்காளர்களை வெளியேற்றும் எஸ் ஐ ஆர் எதிர்த்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞர் அணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படி மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் சாதனை செம்மல் அண்ணன் ஆர் காந்தி அவர்களின் வழிகாட்டுதலில் கழக சுற்று சூழல் அணி துணை செயலாளர் அண்ணன் வினோத் காந்தி அறிவுறுத்தலின்படி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் இன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே எஸ் ஐ ஆர் எதிர்த்து நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நெமிலி மத்திய திமுக ஒன்றியத்திற்குட்பட்ட முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், பி எல் ஏ இரண்டு, பி பி ஏ, பி எல் சி மற்றும் பொதுமக்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் நெமிலி மத்திய திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் இ சி பெருமாள் தலைமையில் கலந்து கொண்டனர்.